தமிழ் அது ஓகே. சரி அங்கே பாரு என்று பேசிக் கொண்டே ரிஜிஸ்டர் ஆபீஸ் வந்தவர்கள் அங்கே நிற்பவர்களை பார்த்து சொன்னான். மீனுவின் அம்மாவும் அப்பாவும் மீனுவை பார்த்து சிரிக்க மீனு ஓடிச் சென்று அவர்களை அணைத்துக் கொண்டாள். இருவரும் தங்களுடைய திருமணத்தை முடித்துக் கொண்டு அவர்களிடம் ஆசீர்வாதம் வாங்கிக் கொள்ள மீனு அம்மா ரொம்ப சந்தோஷமா இருக்கு. தனியாவே இருந்துடுவியோன்னு பயந்தேன். அங்கே நந்துவின் குரல் சத்தமாக ஒலித்தது. மீனு you are great. இன்னும் என்னென்ன என்கிட்ட மறைச்சிருக்கியோ சொல்லிட்டேனா நல்லது. இல்லேனா இந்த நல்ல நாள் உனக்கு கெட்ட நாளா மாறிடும். மீனு டேய் மச்சான் இன்னைக்கு எனக்கு கல்யாணம்னு எனக்கே தெரியாதுடா. நந்து ஆதி மச்சான் எங்கே இருக்கான்னு தெரியுமில்ல? மீனு அது வந்து. தமிழ் இடைமறித்து சொல்லக்கூடாதுன்னு இல்ல. நந்து நிறுத்துயா. எங்க நட்பை பத்தி உனக்கென்ன தெரியும்? 6 மாசமா ஆதி மச்சானை பத்தி தெரிஞ்சும் என்னிடம் மூச்சு விடவே இல்லையில்ல? மீனு கோவத்தில் சரமாரியாக பேசிக் கொண்டிருக்கும் நந்துவை அமைதியாக பார்த்துக் கொண்டிருந்தாள். நந்து தமிழிடம் மீனுவை காட்டி இந்த ஆளுக்கே எங்க நட்பை பத்தி தெரியல. அவளை தேடி புடிச்சு கல்யாணம் பண்ணிக்கிட்ட உனக்கு என்ன தெரியும் எங்க நட்பை பத்தி? தினமும் எப்படி இருக்கானோ என்னவோன்னு பதறிட்டு இருந்தது எனக்கு தான் தெரியும். மன்னிச்சிடுங்க மேடம். நட்புகள் எல்லாம் மற்றவர்கள் உணர்வுகளை புரிந்து கொள்வார்கள் என்று உங்களை தப்பா நினைச்சிட்டேன். நல்லா செருப்புல அடிச்சு சொல்லிட்ட இல்ல நான் வேற நீ வேறேன்னு. மீனு நந்து பேச பேச அவள் சோகமானாள். தமிழ் மீனுவின் முகத்தை பார்த்து நந்து. ப்ளீஸ். தப்பு செய்தது மீனு இல்ல ஆதிரா தான் உன்கிட்ட சொல்ல வேண்டாம்னு சொல்லிட்டா. நந்து சொல்லட்டும். இங்கே நான் தவிச்சிட்டு இருந்ததை பக்கத்தில் இருந்து பார்த்துக்கிட்டு கூடவே ஆதியை பத்தி ஃபீல் பண்ணி நடிச்சிட்டு இருந்தது யாரு? இவன்தானே? சத்தியமா உன்னோட முகத்தில் முழிக்கவே பிடிக்கலை. வழியில்லாம வந்து உனக்கு முன்னாடி நிக்கறேன். ஆதி மச்சான் எங்கே இருக்கான்னு சொல்லு. தமிழ் நானே ஆதிராவுக்கு போன் போட்டு சொல்லறேன் என்று தமிழ் போன் அடித்தான். அங்கு ஆதியும் ஆதிராவும் தங்கள் உலகத்தில் ஆழ்ந்து கொஞ்சிக் கொண்டிருந்தனர். ஆதிராவின் போனில் தமிழ் அழைப்பு பார்த்ததும் ஆதிக்கு டென்ஷன் அதிகமானது. ஆதி அவள் போனை எடுத்து வைத்துக் கொண்டு ஆதிரா உண்மையை சொல்லு தமிழ் உனக்கு என்ன உறவு? ஆதிரா அவனருகே வந்து போனை அவனிடம் இருந்து வாங்க வந்தவள். உங்களுக்கு தான் தெரியுமே. ஆதி போனை தலைக்கு மேல் தூக்கி பிடித்தான். உன் வாயால சொல்லு. ஆதிரா வேண்டுமென்றே புருஷன் என்றாள். ஆதி அப்புறம் எதுக்குடி ராத்திரி என்னோட கொஞ்சிட்டு இருந்தே? ஆதிரா கிண்டலாக உங்களோட அந்த திறமை வேற யாருக்கும் வராது அதனால தான்.
ஆதி கடுப்பாகி போனை தன்னுடைய பேண்ட் பாக்கெட்டில் போட்டுக் கொண்டு ஓ அப்படியா வேற யார் யார்கிட்ட சோதிச்சு பார்த்தே? ஆதிரா கேள்வியில் கோபமுற்று எத்தனை பேருன்னு உங்களுக்கு தெரியுமே நான் என்னைக்குமே மறைச்சதில்லையே நீங்க தான் லிஸ்ட். போட்டு வச்சிருப்பீங்களே நீங்களே சொல்லுங்க. ஆதி என்னடி திமிரா பேசற புருஷன்கிட்ட பேசுற பயமே இல்லையே. ஆதிரா சும்மா சந்தேகப்பட்டுட்டே இருந்தா நான் மட்டும் என்ன பண்ண முடியும். அவளை தூக்கினான். அவசரமாக அவள் உடைகளை களைந்தான். உனக்கு ராத்திரி கொடுத்த தண்டனை போதாது போல இருக்கு என்று மறுபடியும் அவளை தண்டிக்க ஆரம்பித்தான். ஆதிரா அவனுக்கு ஈடு கொடுத்து செயல்பட ஆதி தன்னுடைய ஆத்திரத்தை அவளை கொஞ்சி தீர்த்து கொண்டான். சோர்ந்து சாய்ந்தவளை அணைத்து கொண்டு அவளிடம் உன்னோட வாழ்க்கையில் நான் மட்டும் தான் இருக்கேன்னு சொல்லு. ஆதிரா எத்தனை பேர் இருக்காங்கன்னு தெரியாம எதுக்கு இத்தனை முறை என்னோட உறவு வச்சுக்கிட்டீங்க? ராத்திரி 4 இப்போ 1. ஆதி அப்ப நீ எண்ணிட்டு இருக்கியா பிசாசு. ஆதிரா என்னோட உடம்பு எவ்வளவு தாங்கும்னு தெரிஞ்சுக்க வேண்டாமா? ஆதி அவள் தோளை கடித்தான். சொல்லுடி உனக்கு நான் மட்டும் தான்னு. ஆதிரா வலியில் அவனை தள்ள முடியாமல் பொறுக்கி விடுடா. ஆதி விடவில்லை. ஆதிரா கண் கலங்கி வலிக்குது என்று கெஞ்சினாள். ஆதி நான் எதிர்பார்க்கும் பதில் வரும் வரைக்கும் உன்னை விடமாட்டேன். ஆதிரா அழுது கொண்டே எனக்கு நீ மட்டும் தாண்டா இருக்கே. என்னோட வாழ்க்கை உன்னை சுத்தி மட்டுமே சுழன்றுகிட்டு இருக்கு. ஆதி அது எனக்கு தெரியும். இனிமே யாரையும் உன்னோட புருஷன்னு சொல்லக்கூடாது. எந்த ஆளையும் நான் உட்பட உன்னை நெருங்க விடக்கூடாது. ஆதிரா பன்னி எரும வலிக்குது. ஹம்ம் சரி இனிமே யாரையும் என்னிடம் நெருங்க விட மாட்டேன். தமிழை புருஷன்னு சொல்ல மாட்டேன் என்றதும் விட்டான். மேல் தோல் அவன் கடித்ததில் கன்றி இருந்தது. நாயே. ஆதி அவள் முகத்தை நக்கினான். உன்னோட நாய் இப்படித்தானே செய்யுது. ஆதிரா ஆதியின் கையை அவன் கடித்த இடத்தில் வைத்து விட்டு வலிக்குது. ஆதி சரி சரி நான் நீவி விடறேன் என்று அவன் கடித்த இடத்தை தேய்த்து விட்டான். ஆதிரா வெறி நாய் சொறி நாய் விலகிப்போ இனி பக்கத்தில் வா உன்னை வச்சுக்கிறேன் என்று அவனை விட்டு விலகி ஓடினாள். ஆதி ஹலோ. தன்னிடம் இருந்த ஆதிராவின் போனை அவள் முன் எடுத்து காட்ட ஆதிரா கொடுடா. ஆதி பக்கத்தில் வா தரேன். ஆதிரா அவனருகே வந்தாள். முத்தம் கொடு என்றவன் கன்னத்தில் அழுந்த முத்தத்தை கொடுத்தாள். இங்க இல்ல வேற இடத்தில் என்று சொல்ல அவளோ முகம் சிவந்து எனக்கு போன் வேண்டாம் என்று எழுந்தவளை இழுத்து பிடித்து வளைத்து அணைத்து மூச்சு முட்டும் வரை அவள் சுவாசத்தை உறிஞ்சி விடுவித்தான். அவளுடைய போனை பிடுங்கிக் கொண்டு தடுமாறி ஓடினாள். தமிழுக்கு போன் செய்தாள்.
ஆதி பின்னால் வந்து அவளை அணைத்துக் கொண்டான். தமிழ் ஒரு போன் பண்ணினா இவ்வளவு நேரமா ஆகும்? ஆதிரா சரி சரி கோவப்படாதே சொல்லு என்றவள் காதருகே ஆதியின் மூச்சுக் காற்றின் வெப்பம் கூசியது. அவனை தள்ளி விட முயன்று தோற்றாள். தமிழ் மீனுவை கல்யாணம் பண்ணிக்கிட்டேன். ஆதிரா ஏய் சூப்பர். தமிழ் ஆனா அவ சோகமா இருக்கா. ஆதிரா எதுக்கு சோகமா இருக்கா? அவளுக்கு கல்யாணத்தில் விருப்பம் இல்லையா? தமிழ் அதெல்லாம் ஒண்ணுமில்லை. உன்னோட ஃப்ரெண்டு கலாட்டா பண்ணிட்டா. ஆதிரா யாரு நந்துவா? தமிழ் ஆமாம் நீயே அவன் கிட்ட பேசு. ஆதிராவுக்கு மனம் படபடத்தது. ஹலோ. நந்து புல்ஷிட். அவன் என்னோட பிறந்தவங்கறதால என்னையும் ஒதுக்கிட்ட இல்ல? நான் என்ன தப்பு செய்தேன்? ஆதிரா ஏ கோவப்படாதே கொஞ்சம் பொறுமையா கேளு. நந்து ஏன் சொல்ல மாட்ட? நான் தான் உனக்கு நெருக்கமானவன்னு நினைச்சிட்டு இருந்தேன். ஆனா இப்போ வந்த மீனு உனக்கு ரொம்ப க்ளோஸ்னு எனக்கு தெரியாம இத்தனை நாள் பைத்தியம் போல அலைஞ்சேன் இல்ல? நான் எதுக்கு கோபப்பட போறேன்? எனக்கு தான் வெட்கம் மானம் சூடு சொரணை எதுவுமே இல்லையே. ரொம்ப நல்ல நட்பு எனக்கு கிடைச்சிருக்கு. ஆதிரா சீக்கிரம் திருச்சி வா உனக்கு பிடிச்ச மாதிரி சாப்பாடு ரெடி பண்ணிடறேன். நந்து எனக்கு தண்ணி அடிக்கணும். ஆதிரா வா சேர்ந்து அடிக்கலாம் ரொம்ப நாளாச்சு. இங்கே ஒருத்தரை கடுப்பேத்தி ரொம்ப நாளாச்சு என்றவள் தலையில் நறுக்கென்று குட்டு விழுந்தது. நந்து சார் அங்கே இருக்காரா? ஆதிரா ஆமாம். நந்து ஓ அதனால தான் ஃபோன் பேச இவ்வளவு நேரமாச்சா? என்ன ரொமான்ஸா? ஏ சர்டிஃபிகேட்டா? ஆதிரா போடா லூசு என்று முகம் சிவந்து ஃபோனை வைத்தாள். நந்து ஃபோனை தமிழிடம் கொடுத்துவிட்டு மீனுவிடம் லூசு நாளைக்கு நான் மச்சானை பார்க்க போறேனே நீயும் வரியா? மீனு மூக்கை உறிஞ்சிக் கொண்டே இல்லை. நந்து அவளை அணைத்து வா மச்சான் ஜாலியா தண்ணி அடிச்சிட்டு வரலாம். மீனு எதுக்குடா கண்டபடி திட்டின? நந்து உங்க ஆள் பக்கத்துல இருக்கான்னு ரொம்ப பண்ணாதே. நாம எப்பவும் அப்படிதானே. காலையில கிளம்புறேன். மீனு நான் வரலை. நந்து ஐஸ்கிரீம் வாங்கி தரேன். மீனு வேண்டாம். நந்து கோவப்படாதேடா ரெண்டு ice cream. Meenu fruit salad. Nandu deal. சரி ஹாப்பி மேரிட் லைஃப். ரொம்ப சந்தோஷமா இருக்கு நீ அடுத்த அடி எடுத்து வச்சது என்று அவளை அணைத்து கொண்டான். இதுவரை பார்த்து கொண்டிருந்த தமிழ் அவன் கையை எடுத்து விட்டு அவளை அவன் அணைத்து கொண்டான். நந்து தமிழை பார்த்து இப்படிதான் ஒருத்தர் எங்க மச்சானை கல்யாணம் பண்ணிக்கிட்டு ரொம்ப பொசசிவா இருக்கிற மாதிரி காண்பிச்சிட்டு அவனை ரொம்ப கஷ்டப்பட வச்சார்.
ஆனா மறுபடியும் இவனை கஷ்டப்பட விடமாட்டேன். வேற மாதிரி ஆயிடும். தமிழ் டேய் என்னோட பொண்டாட்டியை எப்படி பார்த்துக்கணும்னு என்கிட்டயே சொல்லறியா? நந்து சொன்னாலும் சிலருக்கு தெரிய மாட்டேங்கறது. தமிழ் எரிச்சலுடன் மீனு உன்னோட ஃப்ரெண்டை அடக்கி வாசிக்க சொல்லு. மீனு விடுங்க. டேய் நீ இப்போ கிளம்பு, நாளைக்கு நாம போகலாம். நந்து கிளம்பினான். தமிழ் இந்த குரங்கை எப்படி ஃப்ரெண்டா புடிச்சீங்க? மீனு அவன் நல்லவன். ஆதி மேலே உசுரா இருப்பான். அவனை பத்தி எனக்கு தெரிஞ்சும் சொல்லலைன்னு கோபம். அதான் கொட்டிட்டான். தமிழ் ஆதிரானா அவனுக்கு ரொம்ப பிடிக்குமா? மீனு ஆதினா ரொம்ப பிடிச்சவங்க நிறைய பேர் இருக்காங்க, உங்களையும் சேர்த்து. தமிழ் கொஞ்சம் அதிர்ந்து மீனு நீ நினைக்கிற மாதிரி இல்லை. மீனு புரியுது. அவனுக்கு நீங்க எல்லாமாவும் கொஞ்ச நாள் இருந்திருக்கீங்க. அதுக்காக நான் ரொம்ப சந்தோஷப்படறேன். தமிழ் எங்களுக்குள்ள தப்பா எதுவும் இல்லை மீனு. மீனு தப்பா இருக்குன்னு யார் சொன்னா? அவன் ஆதி சார் கூட சேர்ந்ததும் நீங்க கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகிடுவீங்க. அப்புறம் நம்ம கல்யாணத்தை பத்தி யோசிக்கலாம்னு நினைச்சேன். தமிழ் ரியலி நீ வித்தியாசமானவள். என்னை நீ நல்லா புரிஞ்சுப்பேன்னு தோணுது. மீனு அவ்வளவுதான் தோணுதா? தமிழ் உன்கிட்ட பேச நிறைய இருக்கு. ஆனா சரியான நேரம் வரட்டும். சரி இன்னைக்கு நமக்கு முதலிரவு. மீனு கோபத்துடன் ஹலோ. தமிழ் இல்லை நமக்கு கல்யாணம் ஆனப்புறம் முதல் நாள் இரவுன்னு சொன்னேன். உங்க அம்மாவும் அப்பாவும் ரொம்ப நேரமா நமக்காக காத்திருக்காங்க. வா போகலாம் என்று அவர்கள் காத்திருந்த இடம் நோக்கி சென்றார்கள். தமிழ் மதியம் சாப்பாடாவது கிடைக்குமா? மீனு ஆமாம், வீட்டுக்கு பொறுப்பான மருமகனா சாப்பாடு வாங்கி கொடுத்துட்டு அம்மா அப்பாவை ஊருக்கு அனுப்பி வைங்க. தமிழ் நான் பொறுப்பான மருமகன் தான், நீ பொறுப்பான பொண்டாட்டியா நடந்துக்கோ. மீனு பார்க்கலாம் என்று சிரித்தாள். ஆதிரா நீங்க ஊருக்கு போகலையா? ஆதி போகணும், நீயும் என்னோட வாயேன். ஆதிரா வர்றது பெரிய விஷயம் இல்லை ராகவன், உங்க ஃப்ரெண்ட்ஸ் மற்றும் உங்க புதிய மனைவி. ஆதி ஸ்டாப், அவ என்னோட மனைவி இல்லை. ஆதிரா எதுக்கு தாலி கட்டுனீங்க? ஆதி ஆதிரா சும்மா சொல்லி காட்டாதே. ஆதிரா சரிப்பா சொல்லலை. உங்களை முழுசா எனக்கு தெரியும். அதனால நீங்க உங்களை பத்தி எனக்கு புரிய வைக்கணும்னு அவசியமில்லை மாமா. ஆதி சொல்ல வந்ததை சொல்லு. ஆதிரா அவங்க எல்லாம் நம்ம வாழ்க்கையில் தொந்தரவு செய்யாம இருக்கணும். அந்த நம்பிக்கை எனக்கு வரணும். ஆதி கண்டிப்பா நடக்கும். என்னோட பொண்டாட்டியை மகாராணி மாதிரி எப்படி மாத்துறேன்னு பாரு. ஆதிரா ஏன் விசித்திரமா பேசுறீங்க? பழைய நினைவு வந்துடுச்சா? ஆதி பழைய ஞாபகம் இருந்தா என்னையும் உன்னையும் கொலை செய்ய ஏன் முயற்சிக்கிறாங்கன்னு எனக்கு தெரியாம இருக்குமா? ஆதிரா ஆனா லாரன்ஸ் சிஸ்டர் வில்லியம்னு ஒருத்தர் உங்களுக்கு ரிப்போர்ட் ஏதோ கொடுத்தாராம்.
அது உங்களுக்கு கிடைச்சா கொஞ்சம் தெளிவாகும்னு சொன்னாங்க. ஆதி யாரு லாரன்ஸ்? உனக்கெப்படி அவங்களை தெரியும்? ஆதிரா சும்மா நடிக்காதீங்க. நீங்க அவங்க கிட்ட பேசியதும் எனக்கு தெரியும். நான் அவங்க கிட்ட பேசிட்டு இருக்கேங்கிறது உங்களுக்கும் தெரியும். ஆதி ஆதிராவின் தலையில் கை வைத்து ஆட்டி எப்படி இவ்வளவு புத்திசாலியா மாறினே? ஆதிரா நான் எப்போ முட்டாளா இருந்தேன். சரி நீங்க சாப்பிட்டு கிளம்புங்க. ஆதி உன்னை விட்டு போக மனசே இல்லை. ஆதிரா சீக்கிரம் பாப்பாவை கூட்டிட்டு நானே வரேன். ஆதி உனக்காக காத்திருப்பேன். ஆதிரா தமிழ் ஒரு வழியா மீனுவை கல்யாணம் பண்ணிக்கிட்டான். அவங்க அப்பா அம்மா மாமா கிட்ட பேசி உண்மையை சொல்லிட்டு வரேன். அதுக்குள்ள நீங்களும் அங்கே பிரச்சனையை முடிச்சிடுங்க. ஆதி சரிடி. ஆதி அவள் சமையலை ருசித்தான். அவனுக்கு தெரிந்தவரை ஆதிராவுக்கு சமைக்க தெரியாது. ஆனால் இந்த 2 வருட கடினமான வாழ்க்கையில் பல விஷயங்களை தெரிந்து வைத்திருக்கிறாள். ஆதி சாப்பிட்டு தன்னுடைய காரில் கிளம்பினான். ஆதிரா மதியம் ஆபீஸ் கிளம்ப நினைத்தவள் வெகு நாளுக்கப்புறம் ஆதியின் தாக்குதலில் உடல் சோர்ந்திருந்ததால் தூங்க நினைத்து வீட்டிலேயே இருந்தாள். தமிழ் காலையிலேயே வீட்டிலிருந்து கிளம்பிவிட்டதால் தமிழ் அம்மா அவசரமாக யாருக்கோ போன் செய்தாள். வீட்டுக்கு போனியா? போனேம்மா. அங்கே அந்த ஆளோட கார் இருந்தது. வீட்டில் ஆதிராவும் அந்த ஆளும் சிரிப்பும் கும்மாளமுமா இருந்தது. ராத்திரி முழுசா கூட ஒன்னா இருந்திருப்பாங்க போல இருக்கு. இன்னைக்கு காலையில் கூட அந்த கார் அங்கேயே இருந்தது. அவங்க ஒன்னா தூங்கியிருப்பாங்களோ? அதை நான் எப்படி சொல்றதுன்னு தெரியாம தான் தயக்கமா இருந்தது. சரி வச்சிடு என்று போன் வைத்தாள். அவளுக்கு தன் மகன் ஏமாற்றப்படுகிறான் என்று நினைத்து அழுகையாக வந்தது. 2 வருஷமாக அவளை நல்லபடியாக பார்த்து கொண்டதற்கு இப்படி தன்னுடைய மகனை வெளியே அனுப்பிவிட்டு முன்னாள் கணவனுடன் நெருக்கமாக இருக்கிறாளோ? இப்படி கொஞ்சமும் நன்றி விசுவாசம் இல்லாமல் நடந்து கொள்கிறாளே. திதி அப்பத்தா என்று ஓடி வந்தவளை தள்ளிவிட்டாள். குழந்தை விழுந்ததில் காலில் மற்றும் கையில் சிராய்ப்பு ஏற்பட்டது. வலியில் அழுகை வந்தாலும் அதிர்ச்சி காரணமாக அமைதியாக இருந்தாள். தமிழ் அப்பா குழந்தையை தேடி வரவும் வைரம் என்று அழைக்க தமிழ் அம்மா ஏன் கத்துறீங்க? என்னம்மா திடீர்னு டென்ஷனா இருக்கிற மாதிரி இருக்கு. அவளோட அப்பன் தேடி வந்தா போயிடுவா. அவ மேல ரொம்ப பாசம் வைக்காதீங்க. என்ன உளர்ற? யார் வந்தாலும் நம்ம மேல பாசம் போயிடுமா? நீ ஆதியை பார்த்ததிலிருந்து ஒரு மாதிரியா இருக்கே. எந்த பிரச்சனையும் பேசி தீர்த்துக்கலாம். ஓ நீங்க பொறுமையா பேசுங்க. ஏமாற போறது என்னோட மகன் தானே. பொழைப்பானான்னு காத்திருந்து பொழைச்சவன் இன்னைக்கு பொண்டாட்டியால ஏமாற்றப்பட போறான். நீ ஏன் ஏமாற போறான்னு சொல்லிட்டு இருக்கே?
ஆதிரா அந்த மாதிரி பொண்ணு இல்ல. சரி நான் கொஞ்சம் வெளியே போயிட்டு வந்துடறேன். குழந்தை எங்கே என்று தேடியவர் அவள் ஓரமாக உட்கார்ந்து இருப்பதை பார்த்துவிட்டு வைரம் என்னாச்சு என்று கேட்டதும் இதுவரை அடக்கி வைத்திருந்த அழுகையை வெளியிட்டாள். ஏண்டா அழறே என்று அவளை தூக்கியவர் அவள் கை காலில் அடிபட்டு இருப்பதை பார்த்து என்னாச்சுடா? தமிழ் அம்மா அங்கே வந்தவர் கொடுங்க நான் ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போயிட்டு வரேன் என்று குழந்தையை தூக்கிச் சென்றார். தமிழ் அப்பா பாசக்காரி, குழந்தைக்கு ஒண்ணுன்னா துடிச்சு போறா என்று தன் மனைவியை நினைத்து சந்தோஷப்பட்டார். தமிழ் அம்மா குழந்தையை காரில் உட்கார வைத்து தானும் உட்கார்ந்து கொண்டு கிளம்பினாள். ஆதிரா மதிய வேளையில் தூங்கிக் கொண்டிருக்க வீட்டு கதவு தட்டப்பட்டது. கதவை திறந்ததும் தமிழ் அம்மா நின்று கொண்டிருந்தாள். அம்மா வாங்க என்று பின்னால் பார்க்க யாருமில்லாமல் தனியா வந்திருக்கீங்க? தமிழ் அம்மா கொஞ்சம் பேசணும் அதுக்குத்தான். ஆதிரா கொஞ்சம் யூகித்தாலும் மனம் கொஞ்சம் துடித்தது. என்னம்மா தடுமாறினாள். ஆதி இறந்துட்டதா நினைச்சோம். ஆனா உயிரோட வந்துட்டார். உன்னோட மனசு ஆதியை நினைச்சு சஞ்சலப்படக்கூடாது இல்ல, அதுக்கு தான் உனக்கு கொஞ்சம் தெளிவு கொடுக்க நினைச்சேன். என்னம்மா? நம்ம குடும்பம் ரொம்ப பெருசு, உனக்கே தெரியும். நம்ம ஊரில் உங்க மாமா தான் பெரிய ஆள், ஊர் தலைவர். இங்கே எங்க அண்ணன் தான் பண்ணையம் செய்துக்கிட்டு நிறைய பேருக்கு வழிகாட்டியா இருக்காரு. நாம நம்மை சார்ந்து இருக்கிறவங்களுக்கு முன்னோடியா வாழ வேண்டிய குடும்பம். நாம எப்படி வேணும்னாலும் வாழலாம்னு நினைச்சாலும் இஷ்டப்படி வாழ முடியாது. நம்ம குடும்பத்தை பார்த்து இப்படிதான் வாழணும்னு எல்லோரும் நினைக்கணும். மற்றவர்களுக்கு எடுத்துக்காட்டா இருக்கணும். நீ சின்ன பொண்ணு, உனக்கு தெரியாது, நான் சொல்லித்தரேன். அம்மா நீங்க சொல்ல வருவதை நேரடியா சொல்லுங்க. நேரடியா சொல்லணும்னு தான் நினைக்கிறேன். ஆனா முகத்தில் அறைந்தது போல பேச முடியலை. என்னோட போக்கிலே சொல்லிடறேன். உன்னை 2 வருஷமா எந்த விதமான எதிர்பார்ப்பும் இல்லாம பார்த்துக்கிட்டோம். நீ யோசிச்சா உனக்கே புரியும். நீ வேற இடத்தில் சேர்ந்திருந்தா இப்படி வாழ்ந்திருக்க முடியுமா? உனக்காக என்னவும் பண்ண தயாரா இருந்தோம். உன்னோட குழந்தையை கூட நாங்க எப்படி பார்த்துக்கிட்டோம்னு உனக்கு தெரியும். ஆனா இடி விழுந்தது போல் நேத்து முழுசா ஆதி கூட என்ன பண்ணினேமா? அம்மா அது வந்து சொல்ல கூசுது தானே. தமிழுக்கு இப்படி துரோகம் பண்ணலாமா? ஆதி உன்னோட முன்னாள் புருஷனா இருந்தாலும் இப்போ தமிழ் உன்னோட புருஷன். அவனை காயப்படுத்தலாமா? உனக்கே தப்புன்னு தெரியலையா? மனுஷ ஜென்மம் தானே நீ, உனக்கு நன்றி உணர்ச்சி இல்லையா? அம்மா நீங்க தப்பா புரிஞ்சுக்கிட்டீங்க. தமிழும் நானும் கல்யாணம் பண்ணிக்கவே இல்லை. அவள் அதிர்ந்தாள். அப்போ என்னை இத்தனை நாளா பொய் சொல்லி ஏமாத்திக்கிட்டு இருக்கியா? அம்மா தப்பா நினைக்காதீங்க. என்ன தப்பா நினைக்காதே? என்னோட மகனோட படுத்து எழுந்துட்டு கல்யாணம் பண்ணிக்கவே இல்லைன்னா என்ன என்னை லூசுன்னு நினைச்சிட்டு இருக்கியா? ஆதிரா பேச முடியாமல் திணறினாள். உன்னை பெரிய ஆளா மாத்தி இப்படி தொழில் பண்ண உதவி செய்தா எல்லாத்தையும் அனுபவிச்சுட்டு என் மகனை புருஷனே இல்லை கல்யாணம் பண்ணிக்கவே இல்லைன்னு வாய் கூசாம சொல்லிட்டு இருக்கியா? என்ன ஒரு நெஞ்சழுத்தம்? ஆதிரா அம்மா பொறுமையா இருங்க. தமிழ் வந்து உங்களுக்கு எல்லாம் விவரிப்பாரு. அவன் சொல்லிதான் எனக்கு எல்லாம் புரியணும்னு இல்லை. என்னோட மகனை மயக்கி ஏமாத்தி இப்படி அவனுக்கு பின்னாடி துரோகம் செய்துட்டு எப்படி விரைப்பா நெஞ்சை நிமிர்த்திக்கிட்டு நிற்கிற? ஆதிரா அம்மா நான் ஏதும் ஏமாற்றவில்லை, புரிஞ்சுக்கோங்க. இருங்க நான் தமிழை கூப்பிடுறேன். ஆதிரா ஃபோன் செய்து காதில் வைத்தாள். தமிழ் அம்மா வேகமாக அதை பிடுங்கி தூக்கி எறிந்தாள். ஃபோன் உடைந்து தெரித்தது. என்ன தமிழுக்கு ஃபோன் செய்து நீ செய்த தப்பை மறைச்சு என்னை சமாதானப்படுத்த முடியாது. நீங்க சொல்வதை எல்லாம் நம்பிட்டே இருக்க மாட்டேன். எனக்கு கொஞ்சம் சொந்த அறிவும் இருக்கு. ஊர்ல சொந்தக்காரங்க கிட்ட எல்லாம் நீ தமிழ் பொண்டாட்டின்னு சொல்லி அறிமுகம் செய்துட்டு இருக்கும். இப்போ நான் வீடு வீடா போய் தமிழ் பொண்டாட்டி இவ இல்லை சும்மா நடிச்சாளாம், அவளோட செத்துப்போன புருஷன் வந்துட்டான், அவனோட இப்போ போக போறான்னு சொல்லணுமா? தூ எனக்கு மானக்கேடு. காப்பாத்தி வச்சிருக்கிற பையனுக்கு நல்ல வாழ்க்கை ஏற்படுத்தி கொடுக்க முடியாத நீ எல்லாம் பெத்தவளான்னு ஊரே கை கொட்டி சிரிக்கும். நாக்கை புடுங்கிட்டு சாக வேண்டியதுதான். உன்னை மாதிரி தரித்திரத்தை கூட்டிட்டு வந்து வச்சு பாதுகாத்ததுக்கு நாங்க கூட்டமா தூக்குல தொங்கிடுறோம். நீயும் உன்னோட ஆதியும் சந்தோஷமா இருங்க. உன்னை பார்க்க அருவருப்பா இருக்கு. முதல்ல நீ வீட்டை விட்டு வெளியே போ. ஆதிரா சரிம்மா, தமிழ் வந்ததும் சொல்லிட்டு போறேன். ஓ உனக்கு எல்லாமே தூசுதானே? ஆனா அப்படி சும்மா விட்டுடுவேனா? இந்த கம்பெனி ஆரம்பிச்சு நீ கிளம்பிடுவ. உனக்காக ஜாமீன் கையெழுத்து போட்டவங்க சாகணுமா? கம்பெனி எல்லாம் தமிழ் பேரில் மாத்தி எழுதிட்டு போ. ஆதிரா சரிம்மா, நான் பேப்பர் தயார் செய்யறேன். உன்னை நான் வெளியே அனுப்புறதாவே இல்லை. வெளியே போய் தமிழுக்கு ஃபோன் பண்ணி அதையும் இதையும் சொல்லி கொடுத்து அம்மா மகனை பிரித்து வச்சிட்டீன்னா தமிழ் வருவதுக்குள்ள எல்லாம் நானே பார்த்து சுத்தம் பண்ணிடணும். ஆதிரா இப்போ நான் என்ன பண்ணணும் சொல்லுங்க. உன்னோட அசிஸ்டன்ட் கிட்ட சொல்லி பேப்பர் தயார் பண்ண சொல்லு. ஆதிரா ஃபோனையும் உடைச்சிட்டீங்க, எப்படி சொல்ல முடியும்?
என்னோட போனிலிருந்து போன் பண்ணு என்று போனை எடுத்து ஆன் செய்தாள். உடனே நிறைய மெசேஜ் வந்தது. எல்லாத்தையும் தள்ளிவிட்டு ஆதிரா அசிஸ்டன்டுக்கு போன் செய்து ஆதிராவிடம் கொடுத்தாள். ஆதிரா பேசி முடித்ததும் போனை ஆப் செய்து வைத்தாள். தமிழ் மீனுவுடன் சாப்பிட்டுக் கொண்டிருக்கும் போது தமிழ் அப்பா போன் செய்தார். அப்பா. தமிழ் அப்பா: டேய் உங்க அம்மா குட்டியை கூட்டிட்டு ஹாஸ்பிடல் போறேன்னு கிளம்பினாள். போய் 3 மணி நேரம் ஆச்சு. போன் ஆஃப்ல இருக்கு. இன்னும் வீட்டுக்கு வரலை. கவலையா இருக்கு. தமிழ்: எப்படி போனாங்க? அவர்: கார்ல தான். நம்ம டிரைவருக்கு உடம்பு சரியில்லைன்னு வேற பையனை கூட்டிட்டு போனான். அந்த பையனோட நம்பரும் என்னிடம் இல்லை. தமிழ்: கவலைப்படாதீங்க. ஆனா நான் இப்போ உடனே கிளம்பினாலும் வர 4 மணி நேரம் ஆயிடும். நீங்க ஹாஸ்பிடல் போய் பாருங்களேன். அவர்: பசங்களை அனுப்பி இருக்கேன். இருந்தாலும் கொஞ்சம் படபடப்பா இருக்கு. நீ சீக்கிரம் கிளம்பி வா. தமிழ்: உடனே கிளம்புறேன்பா. போனை வைத்துவிட்டு மீனு நான் அவசரமா போகணும். நீ பார்த்துக்கோ ப்ளீஸ். மீனு: சரி ஜாக்கிரதையா போயிட்டு வாங்க என்று அவள் சொன்னதும் அவ்விடம் விட்டு ஓடி மறைந்தான். மீனு அம்மா: என்னம்மா தாலி கட்டி ஒரு மணி நேரம் கூட ஆகலை. மாப்பிள்ளை தம்பி உன்னை தனியா விட்டுட்டு கிளம்பிட்டார். மீனு: உளறாதே. ஏதோ பிரச்சனை போல இருக்கு. பதற்றமா கிளம்பிட்டார். நீ பாட்டுக்குன்னு சீரியல் பார்த்து அதில் வர டயலாக் பேசாதே. அமைதியா சாப்பிடு. மீனு அப்பா சிரித்தார். நல்லா சொன்ன போ. மீனு அம்மா முறைத்தார். மீனு அப்பா: நீ மாப்பிள்ளையை புரிஞ்சு நடந்துக்கிட்டா அதுவே போதும். அவ கிடக்கறாள் விடு. ஆதிக்கு ஆதிராவை விட்டு கிளம்பியதில் இருந்து மனது கொஞ்சம் பரபரத்தது. வழியில் தெரியும் இயற்கை காட்சிகள் எல்லாம் அவன் விழியில் விழுந்தாலும் மனதில் ஒரு பாரம் அழுத்தியது. ஆதிராவுக்கு போன் செய்தான். ஸ்விட்ச் ஆப். ஏண்டி போனை ஆப் பண்ணிட்டு என்ன பண்ணற தூங்கு மூஞ்சி. உன்னை ராவெல்லாம் படுத்திய நான் தெம்பா கிளம்பிட்டேன். நீ தூங்கிட்டு இருக்கே. போன் செய்தான். எங்கே இருக்கீங்க? பாஸ்கர்: உனக்காக உன்னோட வீட்டில் காத்திருக்கோம். ஆதி சிரித்தான். எதுக்கு எனக்காக காத்திருக்கீங்க? பாஸ்கர்: நடிக்காதேடா. ஆதி: சரி சாப்பிட்டீங்களா இல்லையா? பாஸ்கர்: எங்க வீட்டில் எனக்கு சோறு இல்லேன்னு சொல்லிட்டாங்க. உன்னோட வீட்டில் தான் சாப்பிட்டோம். ஆதி: சரி நீ ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடு. ராகவன் லஞ்சம் வாங்கிட்டு AK group contract allot பண்ணினார்னு சொல்லு. அதுபோல மற்ற என்னோட பார்ட்னர் கம்பெனியும் சொல்லணும். ராகவன் ஜெயிலுக்கு இப்போ போகணும். வெளியே வராம நான் பார்த்துக்கறேன். நான் அங்கே வர 2 மணி நேரம் ஆகும். வேலையை முடிச்சிடு. பாஸ்கர்: சரி. கௌதம்? ஆதி: அவனை பத்தி அப்புறம் பேசிக்கலாம். எங்க வீட்டில் சாப்பிட்டு தூங்க சொல்லு. போன் வைத்தான். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், கதை பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படியே சூப்பர் thanks பண்ணுங்கள். Thank you.